இப்ப தமிழ்நாடு முழுக்கவே சொல்லப்படுற ஒரு பேரா அஜித்குமார் அப்படிங்கிற பேர் தான் இருக்கு. யார் இவர் அப்படின்னு சொன்னா, சிவகங்கை மாவட்டத்துல இருக்கிற ஒரு கோவில்ல தற்காலிக செக்யூரிட்டியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த ஒரு கோவிலுக்கு சாமி கும்பிடுறதுக்காக வந்த ஒரு லேடியும் ஒரு வயசான அம்மாவும் அவங்களுடைய காரை இந்த அஜித்குமார் அப்படிங்கிற செக்யூரிட்டி கிட்ட கொடுத்து இதை பாதுகாப்பான இடத்துல பார்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போயிருக்கிறாங்க. சாமி கும்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் காரை எடுத்துக்கிட்டு இவங்க கிளம்பி போகவும் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு பிறகுதான் அவங்களுக்கு தெரியுது கார்ல வச்சிருந்த 10 சவரன் நகையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே காவல்துறை அதிகாரிகள் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய நேரத்துல காவல்துறை அதிகாரிகள் உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி காரை பார்க் பண்ணதுக்கு ஒரு செக்யூரிட்டி கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சந்தேகத்தின் பேர்ல காவல்துறை அதிகாரிகள் அஜித்குமாரை கைது செய்யக்கூடிய நேரத்துல எனக்கு கார் ஓட்ட தெரியாதுன்னு சொல்லிட்டு என்னுடைய 2 ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் இந்த காரை ஓரமா பார்க் பண்ண சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. காவல்துறை அதிகாரிகள் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்து கைது பண்ணிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, காவல்துறை அதிகாரிகள் ஒரு நபரை கைது பண்ண எந்த விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கணுமோ அது எதையுமே கடைபிடிக்காம ஸ்டேஷனுக்கு கூட கூட்டிட்டு போகாம பக்கத்துல இருக்கக்கூடிய தோப்புல வச்சு இந்த அஜித்குமார் அப்படிங்கிறவரை ரொம்பவே சரமாரியா அடிச்சிருக்கிறாங்க. இதனால அவர் காவல்துறை அடி தாங்காம இறக்கவும் செஞ்சுட்டாரு. இந்த ஒரு நிலையில தான் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. அதனுடைய முடிவின் அடிப்படையில 5 காவல்துறை அதிகாரிகளை அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணிருக்கிறாங்க. அவங்க மேல BNSS section 162 subsection 2A கீழே அவங்க மேல நீதிமன்ற விசாரணைக்கும் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஜெய்பீம் படத்துல வர மாதிரி அஜித்குமார காவல்துறை அதிகாரிகள் லாக்அப் டெத் பண்ண வச்சிருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட உரிய அதிகாரிகள் மேல கடுமையான தண்டனையை தமிழ்நாடு அரசு கொடுக்கணும்.